யா நீ அவர் மனைவி, பால் எடுத்துக்கிட்டு கதவு தட்டுன்னு மெதுவா உள்ள வர வந்துட்ட, சொம்பு அவர் கைட்டு கொடுத்துட்ட, பால் அவருக்கு பாதி சாப்பிட்டாரு, பாதி நீ சாப்பிட்ட.
வந்துட்டேன். பாலம் ஊத்திட்டேன்.
அதுக்கு மேல தான் விஷயமே இருக்குது.
இப்பதான் என்ன நடக்கணும்னு எனக்கு சொல்லு.
ஆ, பக்கத்திலே வாழைப்பழம் இருக்கும், ஆள் கொண்டு எடுக்கணும், பழத்தை உரிக்கணும்.
ம் எடுக்கணும்.
அவர் வாயில நீ ஊட்டுற, உன் வாயில அவர் ஊட்டுவாரு.
ஆ அப்புறம்
உடனே லைட்டு மொத்தம் டமால்.
என் தம்பி பிள்ளை உலகத்தில் எப்படி அப்பா தனித்து வாழ முடியும்? அப்பா அப்பா தண்டனை கொடுத்து விட்டீங்களப்பா.
மகளே, அந்த மன வருத்தம் வேண்டாம்.
இளவரசே, தண்டனை மாற்றியாச்சு, ஏன் கவலைப்படுறீங்க?
எப்படி?
உங்க தந்தை கொடுத்தது என்னமோ மரண தண்டனை.
ஆமா,
ஆனால் அந்த தண்டனை அவருக்கு மட்டுமே போதுமா? என் தங்கச்சி வாழ்க்கை கேள்விக்குரியமில்ல.
ஏ ஆகினால்
ஆகையால் கிடைச்சவனே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பு மாத்திட்டேன்.
ஆஹா, தளபதியாரே, தங்களுடைய தீர்ப்பு நீதிமன்றத்தில் நான் வரவேற்கின்றேன்.
ஆ ஆகட்டா
ஷபா ஷபா ஷபா.
தலா ஓவரா பொங்காத, அத்தது சீவரத்து உனக்கு தான்.
ஏன்
கொஞ்சம் பொறுமையா இருந்து கேளு. உங்க அப்பா கிட்ட
ஆகினால் அப்பா,
மகளே சுபந்தா, மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணம் நடத்துவது?
வச்சாங்களா ஆப்பு?
ஆகினால்
அதனால் முதலில் உனக்கு திருமணம், அதற்கப்புறம் தான் என்னோட திருமணம்.
தீ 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 தீ
தீ தீ தீ தீ தீ தீ ஜகி ஜாதி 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 கண்ணா பாத்தா என்னவா தி தி.
தீ தீ.
மகளே சுபந்தா, சுபந்தா, டேய்,
ஏய் ஏய், நான் யார்? ஒரு நாட்டு இளவரசர்.
ஆமா,
ஏன் அழகிற்கும் அருமைக்கும் ஏற்றார்போல் ஒரு பெண்ணை பார்க்க வேண்டுமானால் ஏன்
சேத்பட் பஸ் ஸ்டாண்ட் தான் போக வேண்டும்.
ஏன்னா
ஆயோ,
யார் அவன்? அப்படி பொழுது ஒரு நாட்டு இளவரசியாக இருக்க வேண்டும். அதை பார்க்க வேண்டுமானால் ஒரு வாரமாகலாம், ஏன் ஒரு மாதமாகலாம், ஏன் ஒரு வருடம் கூட கிடைக்கலாம்.
ஆமாம். அட கன்னி கல்யாணம் கூட போகலாம்,
யார் அவன்? தந்தையின் தீர்ப்பை தள்ளி வைக்க முடியுமா?
முடியாது.
இப்போது நிறைவேற்ற வேண்டும்.
ஆகட்டும்
திருமண மாலையா? ஏய்
வாழ்க மணமக்கள், வாழ்க.
ஏய்
மணமக்கள், வாழ்கம்மா, மனம் போல் வாழ்க்கை.
அண்ணா உங்க மனதார என்ன வாழ்த்துங்க.
தங்கச்சி, இன்று போல் என்றென்ற பதினாறு செல்வங்களும் பெற்று சென்ற இடத்தில் சிறப்போடு நீ வாழ்ந்திருப்பாய்.
இன்னும் நாலு தங்கச்சி இருந்தா கூட கூட்டி வச்சிருக்காங்க.
ஏய் யார் அவன்?
மாமா நீங்களும் வாழ்த்துங்க.
உன் எண்ணம் போலவே வாழ்க்கை அமைந்து விட்டது.
ஆகட்டும்
நீ என்ன எண்ணுகிறாயோ அதுதான் நடக்கும் வாழ்க்கை.
ஆகட்டும். அத்தே நீங்களும் வாழ்த்துங்க.
ஓ, நல்ல மாமியார் உனக்கு.
ஐயா
ஏய்
என்ன வாசனை?
கோபப்படாதே, பாலும் பழமா குடை.
ஆமா, இது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்குது.
இதுதான் மாமியார் முறுக்கோ?
வா உள்ள.
அவர்
ஏய், எங்க மாமியார் ரொம்ப முறுக்குறாங்க.
மாமியார் முறுக்கு மாதா.
போ போ, நான் பாத்துக்கிறேன்.
இதோ அடுத்து பாரு.
வணக்கம் மாமா.
நல்லா இரு, நல்லா இரு.
சரிதான்.
தளபதியாரே, கருத்த முகமுடி நாட்டிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
மன்னா,
அவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
தேடிக்கொண்டே இருக்கிறேன், கையில் கிடைக்கவில்லை.
தேடி கொண்டிருக்கிறாயா?
மாட்ட மாட்டான், மாட்ட மாட்டான்.
மூடியா வாயே, தேடி கொண்டிருக்கிறார். இனி உன்னை நம்பி பிரயோஜனம் கிடையாது.
ஆகையால்
அந்த முகமுடி கண்டுபிடிக்க எப்பொழுது நானே புறப்படுகிறேன்.
அப்பா நில்லுங்கள் அப்பா, உங்களுடைய மூத்த மகன் நான் இருக்கும் பொழுது நீங்கள் சென்று அந்த கருத்து முகமுடி தேடி கண்டுபிடிப்பதா? அப்பா வீரவாளை வாழ்த்து என் கருத்தில் ஒப்படையுங்கள். சென்று வா மகனே என்று வாழ்த்து எழுப்புங்கள். புறப்படுகிறேன். அந்த கருத்து முறை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து உங்கள் பாதத்தில் நான் ஒப்படைக்கின்றேன் அப்பா.
மகனே சுகந்தா, நீ இருப்பது நான் மறந்து விட்டேன் மகனே, மறந்து விட்டேன்.
அப்பா
தாய் புலிக்கு பிறந்தது அதை ஒன்றி
பூனை ஆகுமா? வேற ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு முளைக்கும்.
என்னுடைய மகன் வீரன் என்பது எனக்கு நன்றாக தெரியும். மகனே, நாட்டை கதிகலங்கி செய்து கொண்டிருக்கிறான் இந்த கருத்த முகமுடி.
அப்பா உண்மைதான்.
அவனை தேடி கண்டுபிடித்து அவனுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டியது நீயாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அப்பா, சென்று வாருங்கள். தளபதியாரே, என் தந்தை கட்டளையிட்டிருக்கிறார் அந்த கருத்து முறையை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று.
இளவரசே, உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி பொழுது தளபதி என்ற முறையில் நீங்களும் என் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
உங்கள் எண்ணம் போல மிக சிறப்பாக சென்ற காரியத்தை செய்து முடித்து
ம் இல்ல ம் ஆமா ஆமா,
அந்த கருத்தை மும்முடி பிடிச்சிட்டு வாங்க.
என்ன நடக்குதுன்னு மட்டும்
வார வார.
ஐயா, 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 ஐயா.
என்னடா?
இருங்க.
ஏய், போற ஏன்டா கூப்பிடுற?
எங்க போறீங்க?
டேய், கருத்து முறை தேடி கண்டுபிடிச்சு வர போறேன்டா.
போறது மோ சும்மா போகாது.
ஏண்டா
ஒரு தாம்பு ஒரு பெருசாத்துமோ
ஏண்டா
ஏய் தாம்புங்க.
ஆளு கொஞ்சம் கனமா இருந்தாலும் இருக்கலாம்.
டேய் டேய் டேய், அவன் கனமா இருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்?
கைத்துல செயின்
இருங்க, ஊராட்சி உலையில ஊராட்சி உலையில போடுறா இல்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு ஆளு பெருசா இருப்பாரு.
ஆமா.
ஏய், கம்முனு முட்டை உடைக்காத.
கைத்துல செயின் போட்டுருந்தாலும் போட்டுருக்கலாம்.
ஏய், கயித்துல செயின் போட்டு போற உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஏங்க பல இடத்துல கொள்ளடிக்கிறேன், வசதியா இருப்பா
ஏங்க பெல்ட்
ஆமா.
அதை சொல்ல வரான்.
எல்லாம் கூட கட்டி நின்றாலும் இருக்கலாம்.
டேய், புறப்படுகிறேன். கருத்து முறை தேடி கண்டுபிடிச்சு.
நீ போங்க ஐயா.
என்ன
அவன் கேட்டானா? கருத்து முடி எப்படி போனான் கேட்டானா?
என்னப்பா நம்ம தானே?
கனமாகறான்னு கேட்டானா? இல்ல பெல்ட் கடிக்கிறது கேட்டானா?
அடப்பா, ஏதோ பார்த்த மாதிரி அடிச்சு விட்டுக்கிறேன்.
இல்ல செயின்
ஏண்டா செயின் கொடுத்தாங்க கேட்டனா?
இல்லைங்க, எங்க பார்த்த மாதிரி அடிச்சு விட்டுக்கிறேன்.
ஏங்க இப்ப நம்ம தானே போக முடியும், நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாது இல்ல, அதனால எடுத்து விடுறான்.
ஆமா,
அதுதான் அதுதான்.
இந்நேரம் என்ன காட்டி கொடுத்துருப்பான்டா.
என்னத்த காட்டி கொடுத்துருப்பான்?
டேய், கருத்தை உங்களை தேடி போடுறான்.
எப்படி கண்டுபிடிப்பான்? போக முடியாது இருக்கும்போது அவன் எப்படி கண்டுபிடிப்பான்?
கருத்த முகமுடி நான் இங்க இருக்கும் போது
யாரடா பிடிக்க போறான் அவன்?
அவன் கிடக்குறான்.
அவன் கணக்குறான்
சோதா பையன். நம்மளோட எண்ணம் வெற்றி.
முதல் திட்டம் வெற்றி, அடுத்த திட்டம்
இரண்டாவது திட்டலாம். காலை வர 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 வர.
நானே நானே கலா ரசிகே என்ன காலை கடிக்கிறேன்.
ஆ
என்ன இது? இத்தனை காலமாக இந்த பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. என் மீது பழி சுமத்தி என்னையே மணந்து கொண்டாளே, இவ யாராதான் இருக்கும்? சரி, வரட்டு கேட்டு பார்க்கலாம்.
வணக்கம்பா. என்னப்பா?
கை கூட ஐயா.
ஏன் எதுக்கு நானே கன்றாவியா சொல்லு, ஏன் வந்த?
கங்க்ராச்சுலேஷன். என்ன கன்றாவியா? ஏங்க கங்க்ராச்சுலேஷன், கல்யாணம் முடிச்சுக்குது இல்ல?
அப்படியா? ஆமா.
ஆனா நீ சாமர்த்தியக்கார மனுஷன் ஐயா.
எதுக்கு?
அவங்க அவங்க கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு கல்யாணம் பண்ணாக்கா ஆயிரம் பொய் சொல்லணும்னு சொல்லுவாங்க ஐயா.
ஆ
ஒரு கல்யாணம் பண்ணா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் செலவாகுது.
தேவை.
ஆனா நீ சாமர்த்தியக்கார மனுஷங்க.
என்ன எதுக்கு?
ஒரே நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் ஒரு கல்யாணத்தை முடிச்ச பாரு.
நூத்தி நாற்பத்தஞ்சா?
ஆ, ஒரு குவார்டர் போட்டு மேட்டர் முடிச்சிட்டேன்.
அப்படின்னா என்ன? அந்த பழக்கமே எனக்கு இல்லையே.
அப்புறம் எப்படி அங்க போய் படுத்த?
ஏய், அதான் அங்க இருக்கிறது.
என்ன ஏன் ஆ ஆ ஆ நீ சந்தேகப்படுத்த பார்த்தா நாங்க என்ன மயக்க மருந்து மூஞ்சில வச்சு எட்டு போய் அந்த வீட்டுல படுத்து.
எப்படி போன? அங்க என்ன ஆச்சு, என்ன நடந்தது, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ,
அங்க என்ன நடந்தது எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா.
நானே உழைச்சிட்டு போல.
கண் விழித்து பார்த்தால் கும்பலா இருக்கிறாங்க.
அதான் சாமி எனக்கு தெரியல, நானும் வளர்றேன் சும்மா கலராத.
அப்படியா?
ஆ ஆ ஆமா நான் ஆகி போச்சு.
சரி சரி, எப்படியோ வந்து திருமணம் முடிஞ்சு போச்சு. எங்கள் இருவருக்கும் முதலிரவு.
ஆ ஏய், முதல்ல இருந்தா நேற்று முடிச்சே என்ன?
ஏய், எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்லுனேன்.
இன்னைக்கு ரெண்டாவது இருவே எதுவும் செய்யலையா?
ஏய், எனக்கு எதுவுமே தெரியாது. இன்னைக்குதான் முதலிரவு.
நீ எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆ, பின்ன பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தெரியாதா?
அப்படியா?
என்ன சித்தப்பா?
எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதா?
ஆ ஆமா.
இப்ப வர போறா, அப்ப பாரு.
ஆ என்னத்த பாரு, யாரண்டா நான் எடுத்து சொல்றேங்க.
அவகிட்ட சொல்றியா? அவகிட்ட சொல்றியா? ஆ அதானே, என்னை பத்தி அவகிட்ட சொல்லு.
சின்ன வயசுல இருந்து உன்னை பாக்குறேன், எனக்கு தெரியாதா? வரட்டாமா? ஏங்க அது வாய் சத்து பூச்சி ஒண்ணும் தெரியாது ஐயா.
யாரு?
குழந்தைய மெட்டிக்கிட்டு விட்டுட்டு போற பக்குவமா எடுத்து சொல்லணும் சேத்தனா.
அப்படியா? சரிப்பா.
ஆ, அது குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், தலையை காத்தாடி வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
ஆ சரி. ஆ எல்லாம் மணிக்கணக்கு தானா?
அது மாதிரி ரெண்டாம் கட்டம்னா வளர்த்துட்டு இருக்கிறேங்க.
சுறுசுறுப்பே இல்லையா?
அது மாதிரி ரெண்டாம் கட்டம்னா வளர்த்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
உலக அனுபவமே என்னன்னு தெரியாது ஐயா.
ஆ
ஆ, பாலை காய்ச்சி எட்டு மணிக்கு இவ்வளவு நேரம் ஆகுது பாரு.
அது என் தலைமையில கட்டிட்டீங்க.
ரெண்டாம் கட்டம் ராவு காலம்.
மருமகளே,
நீ வாய வச்ச திருமகளே, ஸ்ரீ வாழ வந்த திருமகளே.
எங்க போய் வாங்கி வச்சாவா?
ஆ வாமா.
என்னங்க எழுந்துருங்க.
என்ன என்ன இது?
என்னங்க பாலு?
பால் எதுக்கு?
ஆ ஆ குடிக்கிறதுக்கு தான்.
எதுக்கு இந்த பால்? அடே டே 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 டே, நாம் இருவருக்கு முதலிரவு, அதனால பாலை கொண்டு வந்திருக்கேன். குடு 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 குடு.
ஆமாங்க.
ஐயோ,
என்ன
என்ன இந்த பால் சூடா இருக்கு?
மாடு
மாடு, நீ எங்கிருந்தா வர? அப்படியா?
அருமையான பால்.
டேய்,
ஏ எருமாட்டு பாலா? கம்முன்னு இருப்பா.
அதானே டிச்சாக்குது. என்னடா பால் என்னாச்சு?
என்னங்க? ஐயோ
பாலுக்குள்ளே பவளம் இருக்கிறது.
இல்ல இல்ல பாதாம் அது.
ஆ, பாதாம் இன்னும் பெருசா இருக்கும்.
மாதாமா எனக்கு சொல்லக்கூடாது.
என்னங்க உங்க மனதார என்ன வாழ்த்துங்க.
என்ன? நலமோடு இருக்க வேண்டும்.
ஆமா
ஆகட்டுங்க.
நான் பாதி, நீ பாதி.
ஆமா.
ம் ஆகட்டும்.
ம்.
நீ பாதி நான் பாதி கண்ணா,
டேய் டேய், ஏய் அடுத்து அப்படியே
அருகில் நீ
என்னங்க?
அறிவட்டவனே, முதலிரவு அதுக்கு விளக்கமா சொல்றா அவகிட்ட. என்ன சிரிக்கிற?
ஓ my God, நான் என்ன முதலீடு நடத்துறதுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி பேசி கிடக்குறீங்களா?
என்ன சிரிக்கிற? ஏய், நீ தானே சொன்ன அவர் ரெண்டாம் கட்டணம் வளர்த்துட்டாங்கள, அவனுக்கு எதுவுமே தெரியாது, எங்க போனாலும் மணிக்கணக்கில் போவா வருவா, எது செய்தாலும் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ, ஒண்ணும் தெரியாது குழந்தைங்க. ஆ, தூங்கிறதுக்கு ஒரு மணி நேரம் எழுந்தா, தூங்கி எழுந்திரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
நீ தானே சொன்ன. அதுதான் இனிமே
ஒரு மணி நேரத்துக்கு முன்னே எழுப்பினா தான் குழந்தை எழுந்திருக்கும்.
கல்யாணம் ஆகி போச்சு, கல்யாணம் ஆகி போச்சு, இனிமே சுறுசுறுப்பா இருமா அப்படின்னு சொல்றான்.
எப்பா சாமி நான் சொல்றேன் உட்காரு பாருங்க. ஆ ஆ சொல்றேன் சொல்றேன், உட்காரு.
நீங்க உட்காருங்க.
நீ உட்காரு, பார்த்து உட்காரு.
கொம்பு வச்சு நான் எங்க
கொம்பு மேலே உட்காரு, கொம்பு மேலே உட்காரு.
எடுக்கவே முடியாதா?
கொம்பு எடுக்க முடியாதா?
உட்காருங்க.
ஆரம்பத்துல என்னதான் வேலை வாங்குறான்?
ஆ, அதான் பொண்டாட்டி.
ஏங்க இத பாருங்க.
ஆ, அவர் நினைக்கிறாரு மேல கை வைக்கிறா, அவர் தப்பா நினைக்க மாட்டாரு.
ஐயே, நீங்க வந்து நீங்க வந்து இல்ல இல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ லூசுன்றியா? ஆ சரி.
சரி,
ஏய் பல்ல இந்த மாதிரி காட்டாத, கம்முனு.
ஏன் எதுக்கு?
வீடியோ எல்லாம் எடுத்துக்கிறாங்க.
எனக்கு அழகு என் பல்லுதான்.
எனக்கு அழகே பல்லதான், எனக்கு பல்லுதாம்மா.
அர்த்தவன் மோசமானவன் நானு.
நான் அதை விட மோசமானவங்க.
மோசமானவனே முக்கியமானவங்க.
எந்த அளவுக்கும் போய் அலசுவோம்.
ஓஹோ, என்ன நினைச்சுக்கணும்.
ஆ என்னன்னா என்னம்மா
எங்க பாருங்க, முதல் இரவுல அத்தை சொன்னாங்க. முதல் இரவு எப்படி இருக்குன்னு தெரியாது. கருப்பா இருக்குமா, சிகப்பா இருக்குமா, நீட்டா இருக்குமா, குட்டியா இருக்குமா, குண்டா இருக்குமா, ஒல்லியா இருக்குமா, எப்படி இருக்கும்?
முதல்ல என்ன தெரியாதா?
சத்தியமா தெரியாது.
நான் சொல்ற மாதிரி கேளு.
சரி,
நேரா சேத்பட்டு பஜாருக்கு போ.
பஜாருக்கு ஆ
ஆமா, பூஜை சாமான் கடைக்கு போ.
பூஜை சாமான் கிடைக்கா?
ஆமா, ஒரு கிலோ பொரி.
அங்க போயிட்டு ஒரு கிலோ போய்
ஆமா, காது வலை கருமணி, ஒரு பாக்கெட்டு சுருட்டு, நாலு துண்டிக்காய், நாலு ஊமத்தங்காய், ஒரு கல்யாண பூசணிக்காய், அரை கிலோ மைதா மாவு வாங்கி வந்து ஆண் பொம்மை பொண்ணு பொம்மை செய்யணும்.
ஏ வேப்பில ஆ
வேப்பிலை அதெல்லாம் வச்சுக்கின்னு நேரா ரெண்டு பேரும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போறீங்க.
அங்க போயிட்டு
சுடுகாட்டுக்கு போய் ஆ என்னப்பா?
மஞ்சள் குங்குமம் விட்டனா?
ஆ முதல்ல மஞ்சள் குங்குமம் தான் ஆரம்பிக்கணும்ல.
ஆமா ஆமா
ஆ மங்களகரமா இருக்கணும் இல்லையா?
சரி.
சுடுகாட்டுல எத்தனை இதெல்லாம் வச்சுட்டு ஆறு அடிக்கு ரெண்டு பள்ளம் தோண்டிட்டு ரெண்டு பேரும் உள்ள படுத்துக்கிட்டு மண்ணு தள்ளிக்குங்க.
ம்,
அண்ணா இன்னொன்னு விட்டுனா
நாங்களேவா?
என்ன?
விபூதி விட்டுனா விபூதி.
ஆ ஓ, யாருக்கு தான் முதல்ல கம்முனுறாப்பா?
ஏங்க இத பாருங்க, விளையாட்டுலாம் வேண்டாம்.
ஆ கேக்குது பாடுறாது. ஆ
நீங்க புள்ளக்குட்டி பேசுறவங்க, அதனால உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க சொன்னாங்க.
அப்படியா?
அவர் முரட்டு தனமா இருந்தா கூட ஒரு பொம்பளை எப்படி பக்குவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க.
ஆ ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
தெரியாது.
உன்ன மாதிரி ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது சொல்லிட்டு பாரு, அதான் ஆல் ரவுண்டு வரும்.
All India permanent.
எங்களுக்கு தெரியாதா? ஒண்ணும் தெரியாதா?
ஐயே தெரியாது.
ஏமா முதலீடுனா ஒரு ரூம்ல பெட் என்ன பூவெல்லாம் தொங்க விட்டு இருப்பாங்க.
ம், அப்படியா?
ஆமா, அந்த இடத்துல ஐயா மட்டும் தனியா உட்காந்து இருப்பாரு.
ஆ ஆ சரி,
ஆ கல்யாணம் முடிஞ்சு வச்சிருக்கியா? நீ அவர் மனைவி, பால் எடுத்துக்கிட்டு கதவு தட்டுன்னு மெதுவா உள்ள வர வந்துட்ட, சொம்பு அவர் கைட்ட கொடுத்துட்ட, பால் அவருக்கு பாதி சாப்பிட்டாரு, பாதி நீ சாப்பிட்ட.
வந்துட்டேன். ஆ வாழை ஊத்திட்டேன். ஆ இப்பதான் என்ன நடக்கணும்னு எனக்கு சொல்லு.
அதுக்கு மேல தான் விஷயமே இருக்குது. ஆ பக்கத்திலே வாழைப்பழம் இருக்கும், ஆள் கொண்டு எடுக்கணும், பழத்தை உரிக்கணும்.
ம், எடுக்கணும். ஆ ஆ அப்புறம்
அவர் வாயில நீ ஊட்டுற, உன் வாயில அவர் ஊட்டுவாரு. உடனே லைட்டு மொத்தம் டமால்.
ஏய், முதலில் தாண்டா லைட் ஆஃப் பண்ணுவாங்க, இங்க ஏன்டா ஆஃப் பண்ற? விளக்கு ஏத்தி பாடுறா, ஐகாத்துறா பாய்.
ஐயோ ஏங்க ஒண்ணுமே தெரியல.
ஆ இருமா, இல்ல இருமா, போட சொல்றேன், போடுறா. கம்யூனிட்டி இந்த நேரத்துல ஏன்டா வம்புல வைக்காத.
ஏங்க லைட் ஆஃப் பண்ணிட்டா என்ன தெரியுதா?
ஆ முதலீடு பண்றவங்க அவங்க ஆஃப் பண்ணிக்க மாட்டாங்கடா. நீ என்ன சட்டம் செல்ல பாவா நீ ராஸ்கல்.
சரி வாங்க, அவன்கிட்ட எதுக்கு ஆகுனா அவன்கிட்ட போடுறேன்.
ஆ போடுறாங்க அவன் அவன் வாசனை.
வேற தொழில் இல்லை உனக்கு. அவனை சண்டை வாங்கினா உங்க அட்டுக்கு நல்லா இல்லை.
ஆ லைட் ஆஃப் பண்ணோன்னு பயம்.
ஆ லைட் ஆஃப் பண்ணா எனக்கு பயம். நான் லைட்டு போடு.
உடனே நீ லைட்டு போட்டுற. லைட் போட்டு பீரோ தந்து ஒரு ஐநூறு ரூபாய் பணம் தந்து ஐயா கொடுக்குறேன்.
ம் கொடுக்கணும்.
நேரா பழ மார்க்கெட்டுக்கு போக சொல்லணும்.
ஏ வாங்கிட்டு வந்து
இந்த பெரிய பலாப்பழத்தை வாங்கிடணும். வாங்கி வந்து பெட்டு மேல வச்சுட்டு நான் குறுக்கு அப்படியே ரெண்டா அறியணும். நான் பட்டுன்னு பிச்சுக்கின்னு வராது. ஆளுக்கு ஒரு பக்கம் உக்காயினும் அப்படியே ஜிம்பிக்கணும்.
பலாப்பழத்தை ஏங்க பலாப்பழத்தை பாதி அரைச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தா கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டுமே.
ஆமா. ஆ ஆ அந்நேரத்துக்கு தேங்க அண்ணன் தடி இங்க கையில வாய வாயின்னு இருக்கும்.
மேல கை வைக்கிற சரி நான் வைக்கலாம்டா, நீ வைக்கலாமா?
நீ வைக்கிற? ஆ பலாப்பழத்தை ரெண்டா பிச்சு எடுத்துட்டு ஐயா சொலையை எடுத்து போட்டுக்கினே இருந்தாருன்னா நீ கொட்டையை எடுத்துக்கினே இருக்க வேண்டியதுதான்.
ஆ என்ன பட்டு
ஆ இந்த பலா கொட்டை போயிட்டு வந்து ஒரு ரெண்டு பேரும் குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் வந்துருவோம்.
இவ்வளவுதானா?
அவ்வளோதான் முதலிரவு.
சரி வீடு என்னங்க ஒரு பலாப்பழம் ஒன்று வாங்கிட்டு வாங்க.
ஆ நீ போய் சொலை எடுப்பா.
எதுக்கு
முதல்ல இவ்வளவுதான் அறக்கணுமா?
அப்படியா?
ஆமா
ஆ
டேய் சரி நேரமாச்சு, நீ போயிட்டு வாப்பா.
ஆ எங்க பாப்பா
போப்பா. டேய் போடா.
இருங்க இருங்க. இந்தா எங்க வீட்டுக்காருக்கு ஒரு பாட்டு ஒண்ணு பாடுற மாதிரி சொல்லி கூட.
உங்க வீட்டுக்காரு பாட்டா?
டேய் போடா. என்னடா
சோதனை தானா உனக்கு வேதனை என்னவா?
டேய்
அவருதான்
பலான்னு கொடுப்பேன், பலான்னு கொடுப்பேன், போடா.
பாட்டா? ஏங்க எவ்வளவு ஏற்பாடு செஞ்சுக்கிறேன், என்ன போய் போறா போறா இருக்கிற மொத்தத்தையும் கழிச்சு விட்டு போடுவேன்.
ஆமா அதுதான் நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். என்னென்ன ஏற்பாடு நீ ஏன்டா தயங்குற சொல்ல.
ஏங்க பால் பழம் ஏற்பாடு நான் என்ன பண்ண?
சரி சொல்லு.
பாலும் பழமும் பாலும் பழமும் பழமும் பாலும் பாலும் பழமும் பாலும் பழமும் பழமும் பாலும் பழமும் பாலும்.
அருமை அருமை. ஏய் டேய் டேய் ஏய் அவன் ஏன் முறைக்கிற? வா வாங்க.
என்னம்மா என்னங்க?
ஏய் வாங்க.
என்னடா
அருமையா தான் பாடுற.
ஆ
ஏழை பண்ணம்பா இதுல பாடணும்.
பாலும் பழமும் பாலும் பழமும் பழமும் பாலும்.
ஏண்டு வாடா மேல, ஏறுற மேல,
என்னம்மா அவர் தான் கீழே பாட சொன்னாரு.
டேய் ஏண்டா
சனினே மேல பாடுற,
இரு வரேன்.
மேல் துதி மேல் துதி காட்டு.
அம்மா யார முடியலையம்மா?
மேல மேல.
மேல் துதி மேல
மேலியா?
ஆமா மேல் சுதி.
பாலும் பழமும் பாலும் பழமும் பழமும் பா
போடா.
என்ன என்ன பாடுது?
ஏண்டா பாலும் பழமோ அடுத்த வரி என்ன?
என்னடா பாடுறது?
ஏய், எங்கனா ரசிக்க தெரியுதா உனக்கு?
ஏய், அந்த ஐயோ பாடுறா.
என்ன என்ன மேல பாடுறா கீழே பாடுறா நீங்க?
சனி முடிச்சவன மேல பண்ண மேல இல்லை, கீழே பண்ண கீழே இல்லை.
ஆ வேறா என்ன அர்த்தம் வரிய?
அதுக்கு அடுத்த வரி என்ன?
ஐயோ, நீங்க தாம்மா பாடினா குறை சொல்றீங்க.
ஐயோ பாரு, உன்னை அனுப்பிட்டு வீட்டுக்கு வாங்கடா.
நேத்து கச்சேரி நடந்துட்டு போது கச்சேரி பார்த்துட்டு நல்லா பாடுறேன்ட்டு புக் பண்ணிட்டு போய்க்கிறாங்க.
என்ன ஊர்ல ராஜா?
அடுத்த வாரம் எனக்கு ப்ரோக்ராம்.
எந்த ஊர்ல ப்ரோக்ராம்?
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை. ஆமா, வெளிநாட்டுல.
என்ன ஊர்ல? வெளிநாடா? ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான், மும்பை, கல்கத்தா.
அதோட பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம், அதை விட பெரிய இடம்.
ஏய், அதை விட வேற எங்க?
நிலாவில் ஆயா வடை சுட்டு விற்கல, அந்த மரத்துக்கு தான் ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க.
அட போடா,
கேளுங்கம்மா கதைய. ஆயா வர சொல்ற.
ஆள் மரத்தாண்ட ஸ்டேஜ் போட்டாங்க. ஆள் மரத்தை எடுத்துட்டு ஆயா உட்காந்துட்டு பாரு, அங்க வந்து மைக்கு சொல்லிவிட்டாங்க. கடா இந்த இடத்துல எனக்கு சேர் போட்டாங்க.
சரி, உனக்கு நிலாவுல
ஆ, அதுவும் தாம்பரம் கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்தாங்க.
என்னன்னு நல்லா பாருங்க.
ஐயா பாட்டுலாம் நல்லா பாடுறீங்க, உங்களை மாதிரி பாடுறதுக்கு ஆளே கிடையாது.
கிடையாது கிடையாது.
குயிலை ஒத்த குரல் உங்க குரல்,
உனக்கு
உயிரை ஒற்ற குரல்.
குயிலை ஒத்த குரல்.
சரியான குரல்டா.
ஆனா பாட்டுக்கு தான் விட்டு விட்டா பாடுறீங்க. நம்ம ஊருக்கு வரும்போது விரிவா விளக்கமா கொஞ்சம் நீட்டா பாடுங்க.
அது எப்படி நீட்டா?
பழமும் பாலும் பாலும்.
டேய் போய் சொல்லிடா போடா.
என்னடா ஒரு நல்ல பாட்டா பாடுறேன்.
சேத்துல நீ எங்க இருக்கிற?
என்னங்க, என் பேரு ஜெயமாலினி.
ஆமா, உன் பேர் என்ன? ஜெயமாலினி.
ஆமா.
அழகான பெயர் தான்.
அப்படியா?
இருந்தால் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்
என் சந்தேகம் தீரணும்.
சொல்லுங்க, நான்
ஆ, மோட்டர் விட்டியா நீ?
அது என்ன தெரியுமா?
தீர்த்து வைக்கிறேன். என்ன?
உங்க வீட்டுக்கு நான் வந்தேன்.
ஆமா
ஆமாவா?
ஆமாங்க.
உன் கையை பிடிச்ச?
ஐயோ, நீங்க போதையில வந்தீங்க, உங்களுக்கு தெரியாது.
ஏய், அந்த பழக்கம் எனக்கு இல்லையே.
அப்படின்னா போ, நிறைய வே போ, நிறைய வேலை இருக்குது எனக்கு, போ.
நிச்சயமா வந்தீங்க, தலைமையில சத்தியமா வந்தீங்க.
கற்பு கெடுத்த
சேத்துல ஓட்டுது, நான் நாலு மணிக்கே போயிடுறேன்.
எப்படிதான் வந்தாங்க?
அப்படி என்ன போய் சொல்லி உங்களை திருமணம் பண்ணிக்கணும் எனக்கு என்ன ஆசையா?
இல்லை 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 இல்லை.
அங்க என்ன நடந்தது, நான் எப்படி வந்தேன், எதுவுமே எனக்கு தெரியாது.
ஆ, ஒம்பது மணி போ, ஒம்பது மணி வரையும்
ஏங்க, அங்க நடந்ததை விடுங்க, இனி நடக்க போறத பாருங்க.
ம் ம்
நீ வாங்கிட்டு வந்துடு அஞ்சு கிலோ.
அவ்வளவுதானே?
ஆ, ம், என்னை நம்பாத, நீ வாங்கிட்டு வந்துடு, நான்
ஆமா.
ஏன் தெரியுமா கேட்ட?
ஃபோன் பண்ணுறேன். ஆ,
ஏ
கண் விழித்து பார்த்தால் கும்பலா இருந்தீங்க,
சரிடா, வச்சுட்டா.
ம்
அதான் எனக்கு தெரியும். நான் எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியாது. அதனால சரி, எப்படியோ ஒண்ணு திருமணம் முடிஞ்சு போச்சு.
ம்
நாம் இருவருக்கு முதலிரவு, அதனால் நாம் இருவர் ஆனந்தமா இருக்கணும்.
அப்படியா?
ஆ ஆ பயப்படாத, நான் இருக்கிறேன்ல, நான் சொல்லித்தரேன்.
ஏங்க, எனக்கு பயமா இருக்கு. ம் அப்படியா? சரிங்க.
கண்ணே, என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலே, வளைந்தாடும் தென்றலே, இந்த நேரம் உன்னை பார்த்தா என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
ஆஹா. ஓ. ம் அடடா, எவ்வாறு?
அன்பு குலத்திலே அளந்த மனப்புறக்கூடிய பண்புதையும் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
ம் அடடே,
இந்த சாம்ராஜ்யத்தை கட்டியாளும் சக்கரவர்த்தி திருமகன் உன்னை மறக்கத்தான் முடியுமா?
சக்கரவர்த்தி திருமகன் அதானே,
மறந்து என்னால் இருக்கத்தான் முடியுமா?
இருக்கவும் முடியாது.
இந்த நேரத்திலே நிலவே நீ ஓடி வா, எந்த நெஞ்சை தாளாட்டவா.
நிலவே நீ ஓடி வா, இந்த நெஞ்சை தாளாட்டவா. காதல் பூசி நெஞ்சம் பேசி வாசல் வந்தேன் வா. நிலவே நீ ஓடி வா, நெஞ்சை தாளாட்டவா. நீ ஓடி வா, இந்த நெஞ்சை தாளாட்டவா. காதல் பூசி வாசல் வந்தேன் வா. நிலவே நீ ஓடி வா, நெஞ்சை தாளாட்டவா. ஜெயமாலினி, இருவருக்கும் முதலிரவு வஞ்சனை தயாரா இருக்கு, புறப்பட்டு வா.
என்னங்க? அப்படியா? நீங்க போங்க, நான் வரேன்.
அதெல்லாம் முடியாது. ஏய் வாடி,
இருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன், போங்க.
அன்னைக்கு போறியா? சீக்கிரமா போயிட்டு வந்துரு.
குறிஞ்சியிலே மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மலை மான்கள் எல்லாம்
துள்ளுதடி மலையிலே.
அம்மா
சந்தியா அரண்மனை வந்தா நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம் என்று உரைத்தார். இந்த ஆம்பளைங்களே பிடிச்சாமா காதலிக்கும் போது மட்டும் சுத்தி சுத்தி வருவாங்க, அப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. வரட்டும், எங்க தான் போறாரு, எங்க தான் வராரு, என்னதான் செய்யறாருன்னே தெரியலையே. வந்தா பேசுவேன்.
ஏ சத்யா,
ஐயோ அப்படி சில்லுன்னு மாதிரி கை வச்சுட்டோம்.
பனி பெஞ்சமின் ஜில்லுன்னு தான் இருக்கும். ஏய், ஏன் ஏன்
ஏன் பேசாதீங்க, என்ன சொல்லாதீங்க, எங்கிட்ட வராதீங்க. என்னங்க சொன்னீங்க? சத்யா அரண்மனைக்கு வந்தா நீ என்னோட சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி சொன்னீங்க. உன்னை நம்பி நானே வந்தேன், வந்து ஏதோ திரும்பி கூட பாக்குறதுல
சத்யா, உன்னை கட்டெடுத்து முத்தம் குறைக்க வேண்டும் என்று என் உள்ளம் தவியாய் தவிக்கிறது. என்ன செய்வது? அரண்மனையில ஒரு பக்கம் பார்த்தா என் தங்கச்சி, ஒரு பக்கம் பார்த்தா எங்க அம்மா. நான் எப்படி கொடுப்பேன் முத்தம்?
எனக்கு கொடுக்காதீங்க, எனக்கு கொடுக்காத, உங்க அம்மாவுக்கு தங்கச்சி கொடுங்க. கேளுங்க மகதியா, எனக்கு யாருமா இருக்காங்க?
இந்த பொம்பளைங்க இதே தான் காரியம்.
தாயில தந்தையில தந்தை பத்த பண்ணி யாரும் விடாத அனாத. உங்களை நம்பி தானே வந்த காலமெல்லாம் என்னபடி அட வைக்கிறதுக்கு
ஏய், அதெல்லாம் விட்டு தள்ளு. ஒரு முக்கியமான செய்தி.
என்னங்க?
நான் எழுதி ஜில்லுன்னு.